நானே இப்பதான் பண்ணி இப்பதான் வராகம்மன் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு இந்த கடையில இட்லி செம்ம டேஸ்டா இருக்கு.
ஐயோ.
யாராச்சும் இந்த பக்கம் நான் போகும்போது அந்த கடையோட பேரை கீழே மென்ஷன் பண்றேன். அவ்வளோ டேஸ்டாக இட்லி ரெண்டே ரெண்டு இட்லி தான் அப்படி இருந்துச்சு. இருந்தாலும் சரி வேற ஏதாவது டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். பியூர் வெஜ்ஜு நல்லா இருக்கு. பார்த்தீங்கன்னா இது மஷ்ரூம் மஷ்ரூம் சில்லி. அடுத்து இப்போ நான் சொல்லியிருக்கேன், சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படின்னு பார்த்துட்டு கீழே உங்களுக்கு நான் மென்ஷன் பண்ணுறேன். உண்மையிலே டேஸ்ட் சூப்பராக இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யம் கரெக்டாக வேலூர் வந்துட்டு போனேன் இல்லைங்களா, கரெக்டாக இங்கே வந்தேன் சாப்பிட்டேன்.
ம்.
உண்மையிலேயே வந்து ரிவ்யூ சிஸ்டர் சூப்பராக இருந்ததுப்பா.
Thank you ma'am.
Thank you madam.
ரொம்ப Thanks.
Thank you ma'am. Idli எல்லாமே இட்லி வேற லெவலாக இருக்குங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வாங்கினா ஆஃப் கேஜி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அஞ்சு கிலோ வாங்கினா உங்களுக்கு ரெண்டரை கிலோ ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் இருக்கு.
எல்லாமே எல்லா
ஆ
ஓன் பிஸ்னஸ் தான் நம்மது.
நாளுமே ஆஃபர் இருக்குங்க.
ஆமா.
எல்லாமே உள்ளதான் ப்ரிப்பேர்,
எல்லாமே உள்ளே
ஒன்
வெளியே எதுவுமே கிடையாது நம்மளுது.
எல்லாமே
எல்லாமே நம்மளது உள்ளதான் ப்ரிப்பேர் பண்ணிடுவோம்.
எல்லாமே உள்ள பேக்கரி எல்லாமே இருக்கு.
உள்ள எல்லாமே உள்ளே இருக்கு.
ம்.
ம். நீங்களும் இங்கே தான் சிஸ்டர், இங்கே தான்
ஆ
ஆமா, நாங்க இங்கே
எல்லாமே லோக்கல்
எல்லாம் ஓகே.
தான் லோக்கல்.
தானே. நல்லா இருக்கு சிஸ்டர், நல்லா அதான் பியூர் வெஜ்ஜுங்க. அதான் நீங்கள் கோயில் இங்கெல்லாம் வந்து அந்த அம்மாவை பார்க்க வந்தீங்கன்னா நேராக வந்து உள்ளே வந்துருங்க. உண்மையிலே பியூர் வெஜிடேரியன் தான் போடுறாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சு சாப்பாடு. சாப்பிட்டாச்சு, வயிறு ஃபுல்லாயிடுச்சு. வீட்டுக்கு கிளம்புறேன். Okay, bye sister.
Bye.
Bye. Bye.